கடகராசி நேயர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரயத்திற்கு மிதுன ராசிக்கு வருகிறார் குரு பகவான். அது மட்டும் இல்லை, இடைப்பட்ட காலத்தில் அவர் கடகராசிக்கும் பெயர்ச்சியாகி கடகராசியிலேயும் அவர் ஜென்மத்தில் ஒரு சில நாட்கள் வந்து இருக்கார். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு விரயத்திலேயும் இருக்க போகிறார், ஜென்மத்திலேயும் இருக்க போகிறார். இப்படி விரயத்திலேயும் ஜென்மத்திலேயும் இருக்கக்கூடிய குரு பகவான் சில விரயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. இந்த விரயம் அப்படின்னு சொன்னால் சுப விரயமாக அமைவதற்கு நம்ம வந்து குரு பகவானை தரிசனம் செய்யலாம். மற்றபடி விரயங்கள் வந்து ஜென்மத்தில் குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்திலையும் விரயத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை கொடுக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து ஒரு 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் குரு பகவானுக்கு வியாழக்கிழமையோ அல்லது அவர்களினுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயோ வந்து இங்கே நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி இங்கே வந்து விபூதி கொடுப்பாங்க. அந்த விபூதியும் நம்ம எடுத்துக்கொண்டு போகலாம். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரசாதம். இந்த விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் வந்து விரயம் அப்படின்னு சொல்லும் பொழுது வேலை விஷயத்திலேயும் நமக்கு வந்து சில விருத்தி இல்லாத தன்மையை வந்து கொடுப்பார். ஒரு சம்பள உயர்வு இருக்காது, இல்லைன்னா நமக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் எல்லாம் அப்படியே முடங்கி போய்விடும். ஒரு வீடு வாங்க போகிறோம், அங்கே போய் நம்ம தேவையில்லாத விரயங்களை செய்ய வேண்டியிருக்கும். ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா அந்த வாடகை வீட்லேயும் தேவையில்லாத விரயங்களை வந்து நம்ம சந்திக்க நேரிடலாம். ஸோ இந்த விரயங்களை தவிர்ப்பதற்காக வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு குரு ஹோரையில் நம்ம வீடுகளிலேயே தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். குரு ஹோரையில் அந்த ஒரு மணி நேரம் நம்ம மௌன விரதம் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. குரு பகவான் ஜென்மத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் வரும். நல்ல சுப செலவுகள், குடும்பத்தில் வந்து குழந்தை பேறு, வீடு வாங்கக்கூடிய யோகம் மற்றும் குடும்ப ஒற்றுமை. ஏன்னா நமக்கு கேது பகவான் 2ஆம் இடத்துலையும் ராகு 8ஆம் இடத்துலையும் வரும்போது குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால சில விரயங்களும் நமக்கு ஏற்படலாம். இப்படி குடும்ப ஒற்றுமை, பணம் வந்து விரயமாகாமல் இருப்பதற்கும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருப்பதற்கும் திட்டையில் இருக்கக்கூடிய ராஜகுருவை கடகராசிக்காரர்கள் வந்து தரிசனம் செய்தால் அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கும்.